காயத்ரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரங்கனால ஒரு 2-3 நாள் போயிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். மணி பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, எத்தனை மணிக்கு நான் அந்த வீடியோ எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:15. 3:15க்கு எழுந்திரிச்சிட்டேன். இனிமேல் நேரத்தில் எழுந்திரிச்சுக்கணும். பாருங்க, எந்திரிச்சோடனே முதல் வேலை அஞ்சாள் அலுப்பு மருந்து. இது வந்து ரெகுலராகவே குடிக்கலாங்களாமா எனக்கு தெரியாது. நான் ரொம்ப உடம்பு டயர்டாக இருந்தால் மட்டும்தான் குடிப்பேன். இதில் வந்து என்னென்ன போட்டிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சைடில் ஃபோட்டோவை போடுறேன். இதில் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது பாருங்கள். இது எல்லா மல்லிகைக்கல்லையும் கிடைக்கும், மெடிக்கல்லையும் கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போசி வழியாக தண்ணி காய வச்சு வெகு வெகுங்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்தும் குடிக்கலாம், இல்லை வெறும் தண்ணியிலையும் குடிக்கலாம், இஞ்சி சாறு இருந்தாலும் குடிக்கலாமாமா. அதில் போட்டிருக்கு பாருங்க. நான் எந்திரிச்சது பாட்டு தலைவர் எந்திரிச்சிட்டாரு. அதான் சட்டையை போட்டு விட சொன்னேன். சட்டையை போட்டால் வீடியோ எடுக்க முடியும்னு சொல்லிட்டு தலைவர் எந்திரிச்சிட்டாரு. குடிக்கிறியா சாமி? இது வெது வெதுன்னு இருக்குது, சூடாக்குது, குடிக்கிறியா? சிரிப்பா இருக்கு தங்கத்துக்கு. குடிப்பியா சாமி? குடிப்பியா? வேண்டாம், உனக்கு காரமா இருக்கும் சாமி.
வேண்டாம் சார்.
இது லைட்டா காரமா இருக்குங்க.
ம். இப்பதான் தண்ணி குடிச்சேன்.
ஒரு ஸ்பூன் தேன் கலந்தோடனே நல்லா இனிப்பா இருக்குதுங்க. இது குடிச்சிட்டு இப்போ நானும் ஆதிக்குட்டி வாக்கிங் போறேன். நீ வரையா? போலாமா? காயத்ரி எப்படி வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. அவ ஃபுட் கண்ட்ரோலில் தான் வெயிட் லாஸ்.
ஆமாங்க, நான் எக்ஸசைஸும் பண்ணல, வேற எதுவுமே பண்ணல. சாப்பாடு மட்டும் அளவா சாப்பிட்டு இருக்கிறேங்க.
ஆமா, அதாங்க இப்போ.
ஆமாம்மா, சூடுமா அது சொல்லி காட்டுறான் பாருங்க என்கிட்ட. நீங்க சூடா குடிக்கிறீங்களாமா?
ம் ம் முடிஞ்சுச்சு. உடம்புக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. நான் அந்த பயன்கள் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட பார்த்தீங்களா பாருங்க. இப்போ நான் வாக்கிங் கிளம்பிட்டேன். ஒரு 2 கிலோமீட்டர் நடந்துட்டு வருவோம். கிளம்பி பாருங்க, ஃப்ரிட்ஜ் விட்டு வரவே மாட்டேங்கிறா என் செல்லக்குட்டி. ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ண கத்துறானே என் செல்லக்குட்டி.
விட வேணாம்னு பேசுறாங்க குழந்தைய கரண்டுக்கிட்டு விட்டுறேன்.
இது எதுக்கடி கொடுத்துருக்காங்க? இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது லாக்கும் ஆகல நல்லா. சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டிருக்கிற தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
அதுல இன்னும் எழுதி மாய்ஸ்சரைசர் கண்ட்ரோல் லோ ஹை அப்படின்னு இருக்குது.
ம் ம் தண்ணி உனக்கு வெகு வெகுன்னு வச்சுக்கிற குடிச்சுக்கிறியா?
ஆ, குடிச்சுக்கிறேன்ப்பா.
நல்லா சுருக்குன்னே ஆகிப்போச்சு.
புடி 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 புடி, யாருக்கிட்டீங்களா?
என்னது? என்னது? யாருது? யாருது?
சரி, பாரு, செல்லக்குட்டி. மொத்தத்தில் ஏதோ ஒன்று காட்டணும். இந்தா.
ஆமா, அது வச்சுக்கோ. ஏ, வாங்கிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
செல்லக்குட்டிக்கு எதை எதில் விளையாட்டு பொருளான்னு நினச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாரு. பெருசானாதான் தெரியும்.
அடாப்பா, இது வீடியோலாம் பெருசா பார்த்தா இதையெல்லாம் வச்சு நான் விளையாண்டுருக்கிறேன் அப்படின்னு பார்ப்பேன். இதுக்கெல்லாம் எக்ஸைட்மெண்ட் ஆகலாம்.
விவரம் தெரியும் போது வாங்கி கொடுத்தா தான் நல்லது. ஏன் காயத்ரி?
பாவி.
ஆச்சே. அழகு. 3 மணிக்கு என்னை பார்த்துட்டு எப்படி எந்திரிச்சு விளையாண்டுருக்கிறாரு பாருங்க இப்போ.
அவங்க அப்பா நடந்து இருந்தாலும் வந்தாதான் கோடு.
என்னை பார்த்தானா இல்லை எந்திரிச்சு உட்காந்தாச்சு.
அப்படியே அதை வச்சு பிடிச்சாச்சு.
கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குது, விளை வைக்கிறியா இல்லை?
கொஞ்சம் சூடா இருக்குங்க, கை சுற்ற போது துணி பிடிச்சு எடுத்துக்கலாம்.
வெயிட் குறைக்கிற சிம்ரன் ஆகுற டாக்டர் சொன்ன மாதிரி.
டாக்டர் வந்து வெயிட் குறைச்சு காயத்ரி, இதுக்கு மேல ஏறாத அப்படின்னாங்களா? அம்மா, 70 கிலோ வந்துட்டேன்னா இன்னும் 5 கிலோ குறைக்கிறேன், நம்ம சிம்ரன் ஆகிறோம் அப்படிங்கிறாங்க. நம்ம 5 கிலோ குறைச்சு சிம்ரன் ஆயிரலாமா அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நம்ம 5 கிலோ குறைக்கிறோம், சிம்ரன் ஆகிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆகிறோம். மறுபடியும் எங்கே போகணும்? ஆட்டாங்கல் எடுக்கணுமா?
ஆமா, அதை போட்டு கொத்திட்டு இருப்பான். மயில் கையை வச்சு கூடி.
இங்கே இந்த பக்கம் தூக்கிட்டு வந்துரு. ஆட்டாங்கல்ல தூக்கிட்டு இங்கே ஆட்டாங்கல்ல கொண்டாந்து கொடுத்துரு கையில். இந்த சாமி பேடு. ஆ.
என்னது இது?
இது இங்கே எடுத்து வச்சு.
கொடுத்துட்டாங்க. நான் வேண்டாம் வேண்டாம், அதை எடுத்தானா அவனை மட்டும் தனியா எடுத்து உட்கார வச்சு அதை அடியில தள்ளுவேன்.
சரி, தண்ணி அதிகம் குடிச்சிட்டு வா, வாக்கிங் போகலாம்.
சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், வாக்கிங் கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 3:37. அரை மணி நேரம் ஆயிடுச்சு கிளம்புறக்கு.
ஆமா.
கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, இருட்டாக இருக்குது. அதனால் வந்து லைட்டு போட்டு கிளம்புறோம்.
ஆமா. நாய்க்குட்டிக்கு நாய்க்குட்டி இப்ப நாய் பார்த்து.
நாய்க்குட்டி பாருங்க, அங்கே பின்னாடி நிற்கிது. அதை பார்த்துட்டு கத்துறாரு அவரு. நேற்று தாங்க அதிசயமாக கார் பற்றி நிறுத்தினதோட சரி, காலையில் எடுக்கவே இல்லை. ஆ.
ஆமா, அதிசயத்தில் ஒன்று.
பகலாக இருந்தால் எட்டா செமையாக இருக்கும். இன்னைக்கு நேரத்துலேயே எழுந்திரிச்சிட்டு இதே மாதிரி எந்திரிச்சு போதும்னு சொல்கிறாங்க. 4 மணி 3 மணிக்கெல்லாம் கிளம்புனா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறாங்க. பாருங்க, ஆமாம்.
லைட்டை பார்த்துட்டு.
ஆப்போசிட்டில் பாருங்க. பாருங்க, கோயில் நேற்று நோம்பி ஆட்டக்குது. இன்னைக்கு நோம்பியா? நான் இன்னைக்கு தான் நோம்பி நினைக்கிறேன்.
இன்னைக்கு நாளைக்கு நினைக்கிறேங்க. செவ்வாய் புதன் சொன்னாங்கன்னு நினைக்கிறேங்க.
கிளம்பிட்டோம். லைட் வெளிச்சம் நல்லா தெரியுது. கோயில் சூப்பராக தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஆதிக்குட்டிக்கு ஒரே குஷி.
ஏன், ஏன், ஏன்ட்டு.
சத்தம் ஊரையே தூக்குது.
வீட்லயே கிடந்து வெளியில, அது இந்நேரத்துக்கு கூட்டிட்டு வரும்போது பாருங்க, வெளிச்சம், வெளிச்சம் ஒரு மூஞ்சியே தெரியுது, ஒரு மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
வித்தியாசமா இருக்குது.
இப்படித்தான் இருக்கு. இது ரைட்டு. இருந்து பொரி வியாபாரத்துக்கு வாங்கினது இந்த லைட்டு.
வாக்கிங் போறதுக்கு யூஸ் ஆகுது.
வாக்கிங் போகிறதுக்கு யூஸ் ஆகுது. நினச்சிக்கோங்க, நெத்தி பேட்டரி அடிட்டு போனால் வேட்டைக்கு தான் போகிறோன்னு நினச்சிக்கோங்க.
ஆனா இந்நேரத்துல எந்திரிச்சிட்டு எனக்கு ஒரு தூக்க கலக்க மாதிரி இல்ல, ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆமாம், 3 மணிக்கு எந்திரிச்சா அது அப்படித்தான். அது எந்திரிக்கிறதுக்கு தான் முடையா இருக்கு.
ஆமா.
எந்திரிச்சிட்டோம்னா அப்புறம் பக்காவாக இருக்கு.
உனக்கு மாமா, சரிம்மா.
ஆ, இப்போ எப்படி தெரியுது? நல்லா இருக்குதா கேமரா?
சூப்பர்.
எனக்குமே இன்னைக்கு ஒரு டயர்டுமே இல்லைங்க. 3 மணிக்கு எந்திரிச்சேன், டைம் பார்த்தேன். சரி, இதுக்கு மேலே தூங்கணுமா, இனிமே நம்ம பாட்டுக்கு நம்ம டியூட்டி பார்ப்போம், உடம்பு மேலே கவனத்தை செலுத்துவோம், ஆதிக்குட்டிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவோம். ஆ.
ஆமா, ஆதிக்குட்டி தான் மெயின் ஃபோக்கஸ்.
பகலில் நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து காட்டுறேன் இந்த இடத்த, செமையாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
சரி, போயிட்டு வந்துட்டு பார்ப்போம். இவங்க கத்துறதை பார்த்துட்டுங்க யாராச்சும் கடத்திட்டு போகிற நினச்சி போகிறாங்க, குழந்தைய கடத்திட்டு போகிறாங்க.
அவன் லைட் வெளிச்சத்தை பார்க்கணும் மாமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு அரை கிலோமீட்டர் வந்துட்டோம்.
ஆமா.
இங்கே ஒரு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. அதுதான் வந்து இப்போதைக்கு டார்கெட்டு. காயத்ரி இப்போ ஃபஸ்ட் டைம் வரங்கனால ஒரு 2-3 நாள் போயிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமா, முத நாளே ரொம்ப தூரம் நடக்க.
கெசு வாங்குது பாருங்க உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வர வழியில் இங்கே பாருங்க, அது வேப்பங்கொழுந்து இருக்கு. இந்தா. ஆ, வாங்கிட்டாரு கையில். சாப்பிடு வாயில். எது எடுத்தாலும் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அது எல்லாம் இவருக்கு கொடுக்கணும். நாங்கள் வாய்க்கில் ஒட்டோம். நீங்கள் போட்டுங்க, போட்டு சாப்பிட்றியா? சாப்பிட்டு வீட்டில் போய் தண்ணி குடி. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக 20 நிமிஷம் நடந்திருக்கிறோம். ஆ?
ஆமா, போறக்கு 10 நிமிஷம்.
எங்கேயும் நான் ஸ்டாப்பிங்கே நிற்காம வந்துட்டோம்.
ஆமா.
நாளையிலேருந்து அப்படியே ஒரு 10 10 நிமிஷமா, அரை மணி நேரங்கிறது, அப்புறம் 1 மணி நேரம் அப்படி மாற்றணும்.
கொஞ்சம் கொஞ்சமா ஏஜ் பண்ணணும். ஒரே முட்டாலாம் முடியாது.
மேக்ஸிமம் ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கணும். தம்பி தூக்கிட்டே வந்துட்டு பாருங்க.
ஆமா, போகும்போது இங்க கொஞ்சம் தூரத்துல வாங்கிட்டு அப்படி அவரே அப்புறம் நடந்து
ஓகே, இன்னைக்கு காலை டின்னர் பழைய சோறு தாங்க.
பிரேக்ஃபாஸ்ட்.
டைம் அவுட்டு, மணி இப்போ 4 தான் ஆகுது. 5 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே பார்ப்போம். ஆ, பிடிங்க.